காமன் கண்டென்ட் கிரியேட்டர் மாதிரியே மாறு வேஷத்தில் போய் மக்கள் மண்டையை கழுவுறதுல நம்ம திடல் தற்கூரிங்க எக்ஸ்பர்ட்டு. அதுவும் எந்த அளவுக்கு எக்ஸ்பர்ட்னா, நானே நார்மல் கிரியேட்டர்னு நினச்சி நாலு மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
Why black? Ah, same black.
So அப்படி ஒரு நவீன திடல் தற்கூரியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
லோகன் பால், கேஎஸ்ஐ, மிஸ்டர் பீஸ்ட்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு போயிருந்தாங்க. எனக்கு அதில் ஒரு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, இந்தியாவோட ஸ்பிரிச்சுவல் எக்ஸ்பீரியன்ஸை நான் கெயின் பண்ணேன், அதுக்காக ஹிந்து டெம்பிள்ஸ் விசிட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து அவரோட வீடியோவில் வந்து சொல்லியிருப்பாரு.
லோகன் பால், மிஸ்டர் பீட்ஸ் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வரும்போது கோயிலுக்கு போகிறாங்களாமா, அதில் இவருக்கு ப்ராப்ளம் இருக்காம். அதுவும் வழக்கம் போல் எல்லா பூமர் அங்கிள்ஸும் சொல்கிற மாதிரி India is a secular country, நீங்கள் ஏன் கோயிலுக்கு மட்டும் போகிறீங்கன்னு கதற ஆரம்பிச்சிட்டான்.
But we all know that India it's a secular country. அது வந்து எல்லா மதத்துக்கும் வந்து அதில் சரிசமமான பங்கு இருக்கு.
மிஸ்டர் தற்குறி, India is a secular country தான், பட் ஆனால் அடையாளமே இல்லாத அனாதை கண்ட்ரி ஒன்றும் கிடையாது. இந்தியாவுக்குன்னு ஒரு சிவிலைசேஷனல் நேச்சர் இருக்குது, கல்ச்சுரல் ஐடென்டிட்டி எல்லாமே இருக்குது. அது எந்த ரிலீஜனோட கனெக்ட் ஆகுதோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு அவங்க ஆசைப்பட்றாங்க. உனக்கு ஏன் எரியுது?
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
தஞ்சாவூர் போனால் பெரிய கோயில் போவோம், மதுரைக்கு போனால் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போவோம். ஏன்னா ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சரோட கனெக்டாக இருக்கக்கூடிய இடம் அதுதான். அங்கே போகிறவனை பார்த்து ஏன்டா கோயிலுக்கு போகிறோன்னு சட்டையை பிடிச்சா கேட்க முடியும்?
தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
அதுவும் லோகன் பாலோட அந்த வீடியோவை நானும் பார்த்தேன். மொத்தம் ஒம்பது நிமிஷம் வீடியோவில் வெறும் இருபது செகண்டு தான் கோயிலுக்கு போகிற செக்மெண்ட்டே வருது. அது பொறுக்காமல் வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க. இந்த தற்குறிக்கு வெளிநாட்டுக்காரன் கோயிலுக்கு போனது மட்டும் பிரச்சனை கிடையாது, இந்தியா நிலாவுக்கு போனதும் பிரச்சனை தான்.
Chandrayan த்ரீ போய் லேண்ட் ஆயிடுச்சு, எல்லாம் fine, okay, super, wow, congratulations. உடனே India is the best country, I am taking pride being an Indian, Bharat Mata Ki Jai. எங்கடா இருந்த இவ்வளோ நாளா? இந்தியா வந்துட்டு ரொம்ப ஒரு அப்படியே ப்ரைட் எடுத்துக்கக்கூடிய ஒரு நேஷனான்னு கேட்டால் கிடையாது. நீயே ராக்கெட் விட்ட மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க. இந்தியா ஒரு தலை சிறந்த நாடு அப்படின்னா கிடையாது.
நிலாவோட சவுத் போர்டில் உலகத்திலே முதல் நாடாக இந்தியா லேண்ட் ஆன போது எல்லாருமே சந்தோஷப்பட்டோம். ஆனால் இந்த தற்கொலை மட்டும் தனியாக உட்காந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்திருக்குது.
உலகமே சந்தோஷமா இருக்கு. சிறு வயசு பையன், நீ ஏன் இப்படி கண்கலங்கி உட்கார்ந்து இருக்க?
நான் பெரியாரிஸ்ட் சார்.
அதுவும் நாட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, மணிப்பூரில் மழை பெய்யுது, மல்லாந்து படுத்தா ஃபேனு தெரியுதுன்னு ஏதோ குறை சொல்லணுமேனு சொல்லிட்டு தெரியுது இந்த தற்கொலை.
Chandrayan த்ரீயே ஆண்ட சாதி தான் விட்டான் அப்படின்னு சொன்னாலும் பெருமைப்படுறதுக்கு இல்லை. மணிப்பூர்ல அவ்வளோ பெரிய ஜாதி கலவரம் வெடிச்சிட்டு.
ராஜஸ்தான்ல வெயில் அடிக்கி, காஷ்மீர்ல பனி அடிக்கி, ஊட்டி கொடைக்கானல்ல குளிர் அடிக்கி.
ராக்கெட் விட்டதுக்கெல்லாம் பெருமைப்பட முடியாதான். இந்தியா ஒன்றும் தலை சிறந்த நாடெல்லாம் ஒன்றும் இல்லையா?
இந்த ஒரு ராக்கெட்டை, இந்த Chandrayan த்ரீயை விட்டதுனால மட்டுமே இந்தியா வந்துட்டு ரொம்ப ஒரு அப்படியே ப்ரைட் எடுத்துக்கக்கூடிய ஒரு நேஷனான்னு கேட்டால் கிடையாது. இந்தியா ஒரு தலை சிறந்த நாடு அப்படின்னா கிடையாது.
அதானே, நீ பெரியாரிஸ்ட் தானே, இதுக்கெல்லாம் எப்படி பெருமைப்படுவ? எங்கேயாவது தாலி அறுக்கணும் இல்லை திருமணம் கடந்த உருவை வளர்க்கணும்னு பேசியிருந்தா பெருமைப்படுவ.
கேரங்க பிடிச்சுமா.
பாக்குறது பாரு காவிட்டி வாய்.
எனக்கு என்ன புரியலன்னா, ஒரு நாடுனா நாலு பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அதுக்காக ஒரு கண்ட்ரி தன்னோட அச்சீவ்மெண்ட்ஸை செலிப்ரேட்டே பண்ணக்கூடாதுன்னா எப்பயுமே செலிப்ரேட் பண்ண முடியாது. இந்த பேசிக் அறிவே இல்லாமல் எப்படா ஊருக்குள்ளே பகுத்தறிவாதின்னு சொல்லிட்டு சுற்றுறீங்க?
வெக்கமா இல்ல?
ஆமாம், நாட்டில் தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கே, நீ ஏன் உட்காந்து வீடியோ போட்டுட்டு இருக்க? வழக்கம் போல் பெரியார் திடலுக்கே போய் ஜட்டி சுட்டதடா குண்டி வெந்ததடான்னு பாட்டு பாடிட்டு இருக்க வேண்டியதானே?
இத போட்டுக்க, போட்டுக்கிட்டு ஜட்டி சுட்டதடா தலை கெட்டதடான்னு பாடு.
வெளிநாட்டுக்காரன் கோயிலுக்கு போனது, சொந்த நாட்டுக்காரன் நிலாவுக்கு போனது, ரெண்டுத்தையுமே பொறுத்துக்க முடியாமல் எரி திரி மாலா ஃபேனை போடுன்னு அணத்திக்கிட்டு திரிஞ்சான். இப்போ ஆறுதலுக்கு அடுத்தவன் சாமியையும் சொரிய ஆரம்பிச்சிட்டான்.
பையன் வந்துட்டு சின்ன வயசுல ஒரு பொண்ணு குளிக்கும் போது அந்த ஆத்துல இருந்து அவளை அவளோட ட்ரெஸ் எல்லாம் உருவிட்டு போயிட்டு மரத்து மேல உட்காந்து ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே அவரை கடவுள் ரேஞ்சுக்கு பார்ப்பீங்க. இதே ஒரு பொண்ணு வந்துட்டு அப்போ அவங்கள எந்த ரேஞ்சில் பார்ப்பீங்க? By the way, happy Krishna Jayanthi.
பொண்ணுங்க குளிக்கும்போது அவங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து கிருஷ்ணர் ஒளிச்சு வச்சுக்கிட்டாராமா.
அறுத்து போடுவோம் மரியாதையோட பேரு. ஆமா,
முற்போக்கு கட்டற்ற பாலியல் சுதந்திரம் சொல்லி உங்க ஆளுங்க பல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அதை பத்தி பேசு.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.